அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் காலை வணக்கம் சேலம் மாநகர் மாவட்டம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக கழக வச்சு வளர்ச்சிப் பணி குறித்து ஆலோசனை கூட்டம் சேலம் புறநகர் மாவட்ட கட்சி அலுவலகத்தில் இன்றைய தினம் நடைபெற்றது கழக நிர்வாகிகள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்களை நாட்டு மக்களுக்கு கொண்டு செல்லுகின்ற பணி மேற்கொள்ளப்பட வேண்டும் அதேபோல் திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் நடைபெற்ற அவலங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று தக்க ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது இன்றைய தினம் நான் ஊடகத்தில் பார்க்கின்ற பொழுது திரு ரகுபதி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தூங்கிக் கொண்டு இருப்பதாக வேட்டியளித்தார் நான் விழித்துக் கொண்டு சிறப்பாக செயல்படுகின்ற காரணத்தினால்தான் பொறுத்து கொள்ள முடியாமல் திரு ரகுபதி அவர்கள் இந்த கருத்தை ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றார் திரு ரகுபதியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கொத்தடிமையாக செயல்பட்டு வருகிறார் திரு ரகுபதி அவர்கள் இந்த நாட்டிற்கு அடையாளம் காட்டப்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி பொன்மலைச்சம்பள் புரட்சித்தலைவர் எம்ஜா புரட்சித்தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள் வழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கம் திரு ரகுபதி அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவுடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இடம்பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை கழகம்தான் அவருக்கு வழங்கியது அந்த நன்றியெல்லாம் மறந்து பொன்மனச்சம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் எந்த கட்சியை ஈயசக்தி என்று சொன்னாரோ அந்த கட்சியிலே தன்னை இணைத்து கொண்டு தினம் அவர்களுக்காக அடிமை குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற காட்சி தொலைக்காட்சியிலே பார்த்தோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக சேவை செய்கின்ற கட்சி மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பணி செய்வதிலே முதன்மையான கட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று அதிலிருந்து இன்று வரை தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்தி எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பிரிவு பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற ஒன்றும் இருக்கின்றது அது தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் வந்த செய்தியாக நாம் பார்க்கின்றோம் ஆனால் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் மற்ற மாநிலத்திற்கு முன்மாதிரி மாநிலமாக விளங்கு என்று சொல்கிறார் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை என்ன என்று தெரியாது இருக்கின்ற ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஒருவர் தான் அண்மையில் நேற்றைய தினம் வலைதளையில் வந்த ஒரு செய்தி இதையாவது பார்த்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று நான் கருதுகிறேன் அடுத்தது ஓடு இந்த ட்ட நடந்த செய்தி ಇದು ಡಿಮರ್ ತೈ. ಇಲ್ಲ ಏನಾದರೂ ಏನಾದರೂ ಫೌಂಡೇಶನ್ ಅಲ್ಲಿ ಏನಾಯ್ತು ಏನಂದurde ಏನಂದurde ಫಸ್ಟ್ ಇದು ಇದಿರಲಿ ಪಾ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಇದು ಅದಿರಬೇಕು ಇದು ಅದಿರಬೇಕು ಏಕಂದ್ರೆ ಅಂದ್ರೆ ಆ ಬಸ್ไซಟು ಏನಲ್ಲ ಎಲ್ಲಿಸಿಂ ಸೇಟ್ ಪಾ ಏನನ್ನ ನಡೆದು ವಿಷಯ ಬರಕ್ಕೆ இந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் கெட்டு குட்டிச்சவராகி நாசமாகி போச்சு இதுக்கு ரகுபதி பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி தூங்கிட்டு இருக்காரு இந்த அரசாங்கம் தூங்கிட்டு இருக்குது காவல்துறை தூங்கிட்டு இருக்குது காவல்துறை பொறுப்பேங்கிற முதலமைச்சர் தூங்கிட்டு இருக்காரு சட்டத்துறை அமைச்சர் கும்பகோணம் தூக்கத்தில் இருக்கார் ஒரு பெண்ணுக்கு நான் ஏற்கனவே மூன்று நாளைக்கு முந்தி ட்யூட்டரில் போட்டிருந்தேன் எல்லா பத்திரிக்கையும் வந்துருக்குது ஓரளவுக்கு ஒரு சில ஊடகமும் வெளிப்பட்டுருக்காரு இந்த ஆட்சியில் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அவரவர்கள் பாதுகாப்பு அவர்களே தேடிக்கொள்ள வேண்டும் என்று நான் மூன்று நாளுக்கு வெளியிட்ட நேற்று தினம் இப்படி ஒன்று நடந்திருக்குது எவ்வளோ மோசம் ஒரு பெண்மணி தன்னுடைய இருசக்கர வாகனம் காணவில்லை என்று காவல் நிலையத்திலே புகார் கொடுக்க கொடுத்துருக்கிறார் அதை கண்டுபிடித்து கண்டுபிடித்து விட்டேன் என்று அந்த பெண்ணை அழைத்திருக்கின்றார் ஒரு காவலர் அந்த பெண்மணியும் அதை நம்பி அங்கே செல்கின்ற பொழுது நாங்களுடைய இருசக்கர வாகனத்தை கண்டுபிடித்து விட்டேன் எங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா கொடு நின்று அந்த காவலர் கேட்டதாகும் அந்த பெண்மணி அவ்வளோ பணம் இல்லை ஒரு சிறிய தொகையை கொடுப்பதாக சொல்லி அதை தொகையை இதை கொடுத்துருக்காங்க பிறகு அந்த காவலர் இங்கே வந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும் அதை என் வாயிலிருந்து சொல்லக்கூடாது அசிங்கமாக இருக்குது எப்படி நடந்தா என்பது எல்லாமே அந்த பெண்மணி வலைதளத்தில் அழகாக வெளியிட்ருக்காங்க தகுரியமாக வெளியிட்டிருக்கிறாங்க இந்த ஆட்சியுடைய லட்சணத்தை மக்கள் பார்த்துக்குவேணும் தயவுசெய்து ஊடகங்களும் பத்திரிகை என்பதும் இதை முழுமையாக வெளியிடுங்க இனி இப்படிப்பட்ட பிரச்சனை நடக்கக்கூடாது என்பதற்காக நான் சொல்கிறேன் ஊடகம் பத்திரிகை பலம் நடக்கின்ற செய்திகள் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனைகள் நாட்டில் நிலவுகின்ற அட்டுழியங்களை பெண்களுக்கு பாதுகாப்பாக இப்படிப்பட்ட செய்திகள்லாம் வெளியிட்டுகள்தான் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும் இனியாவது இப்படிப்பட்ட துயரமான சம்பவங்கள் நடை நடைபெறக்கூடாது தான் என்னுடைய நோக்கம் எவ்வளோ மோசமாக ஒரு பெண் எப்படி பதறி போய் சொல்கிறாங்க சிந்திச்சு பாருங்கள் ஆனால் முதலமைச்சரும் சட்டத்துறை அமைச்சர் சொல்கிறாங்க எதிர்கட்சிகள் வீணாக எங்கள் மீது குறை சொல்கிறாங்க வீண் பழி சுமத்துறாங்கன்னு இது அந்த பெண்மணி வலைதளத்தில் வெளியிட்ட அந்த செய்தி தான் நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிறேன் அதில் வந்து ஊடகங்களும் பத்திரிக்கை எதை மக்களுக்கு சேருங்க மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தி வெளியிடுங்க அதோட நான் ஏற்கனவே டெல்லி சென்று உள்துறை அமைச்சரை சந்தித்த பொழுது தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதி பல துறைகள் வராமல் நிலுவையில் இருக்கின்றது அதை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்தோம் நானும் என் ச நாடாளுமன்றம் மூத்த கட்சி நூலும் சென்று உள்துறை அமைச்சர் அவர்களை அவர் இல்லத்திலே சந்தித்து கோரிக்கை மனு அளித்தோம் அதன் அடிப்படையில் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கின்றார் அதோடு மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டுக்கு நிலுவை நிதி அதையும் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று அண்மையில் அறிவித்திருக்கின்றார் ஆக நாங்கள் கொடுக்கப்பட்ட சில கோரிக்கைகள் நீங்கள் நிறைவேற்றப்பட்டுகின்றன நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை செய்வதிலும் தமிழ்நாடு வளர்வதற்கான அடிப்படை நிறைவேற்றுவதற்கும் நாங்கள் எப்பொழுதும் துணை நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றீர்கள் சார் குறிப்பாக ஆர்டி ஆர்டின்னு சொல்லிட்டு அந்த நடிந்தவர்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு பள்ளியில் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் இதுவரைக்கும் நிதி ஒதுக்காதனால ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியே அந்த அதுக்கான அந்த கால்பை பண்ணி அறிவிச்சிருக்கணும் இதுவரையும் அறிவிக்கலை இதனால் பெற்றோர்கள் அதாவது இந்த ஏழை எளிய மாநில சேர்க்கக்கூடிய பெற்றோர்கள் ரொம்ப அவதிக்கு இது நிதி இல்லாதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க இதுக்கு என்ன நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க அதை விரைவாக அமல்படுத்துறதுக்கு அதாவது மைத்தி இந்திய அண்ணாதிராட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது எல்லா துறைகளிலும் சிறப்பாக செயல்பட்டது அந்தந்த நேரத்துக்கேற்ப அந்த துறைகளில் கவனம் செலுத்தி மக்களுடைய பிரச்சனை தீர்த்து வைத்தோம் இன்றைக்கு திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே நீங்கள் சொன்ன இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் காதிலே வாங்குவதே இல்லை கவனிப்பதும் இல்லை ஒட்டுமொத்தமாக மக்களையே அவர்கள் கவனிப்பதில்லை மக்களுடைய பிரச்சனையிலும் கவனம் செலுத்துவதில்லை அவர்கள் முழுக்க முழுக்க வீட்டு மக்களை பற்றி தான் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறோம் நீங்கள் சொல்வதை போல் இன்றைக்கி மாணவ சேர்க்கை நடைபெற வேண்டும் அதற்கு என்ன ஏற்பாடு செய்ய வேண்டும் அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதையெல்லாம் இந்த ஆட்சியில் எதிர்பார்க்க முடியாது இது மிக வன்மையாக கண்டிக்கின்றோம் இந்த ஊடகத்தின் வேலையாக பத்திரிகை வேலை இனியாவது இந்த அரசு விழித்து கொண்டு இந்த எல்லாம் நீக்க வேண்டும் கூட்டணி நாங்கள் தான் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பித்து முதல்ல பாரதிய ஜனதா கட்சியோட எங்கள் கூட்டணி அமைக்கப்பட்டுகின்றன இன்னும் ஒம்பது மாத காலம் தேர்தலுக்கு நாட்கள் இருக்கின்றன ஒன்பது மாத காலத்துக்குள் இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணியில் இணையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்

ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத்தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க அரசு காலி பணியிடங்கள் மூன்று லட்சம் அரசு சார்ந்த துறையினுடைய காலி பணங்கள் இரண்டு லட்சம் மொத்தம் அஞ்சரை லட்சம் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் காலிப்பணியிடங்கள் அரசு காலிப்பணியிடங்களும் மற்றும் அரசு சார்ந்த துறையினுடைய காலிப்படைகளும் முழுமையாக நிரப்பப்படும் என்ற செய்தியை அவருடைய தேர்தல் அறிப்பிலே வெளியிட்டார் ஆட்சி பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் நிறைவு செய்து ஐந்தாவது ஆண்டு அடியடித்து வைத்துவிட்டன இந்த நான்கு ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அரசு பணியிடங்கள் சுமார் ஐம்பதாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அன்னையில் நடைபெற்ற மானியக் கோரிக்கையிலே தெரிவிக்கப்பட்டுகின்றது போல் அரசு சார்ந்த பணியிடங்கள் சுமார் இருபத்தெட்டாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார்கள் ஆக மொத்தம் அரசு காலி பணியிடங்கள் அரசு சார்ந்த பணியிடங்கள் அரசு துறை சார்ந்த காலிப்பெண்ணிகள் மொத்தம் சுமார் எழுபத்தெட்டாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அவர்கள் அந்த மானியக் கோரிக்கையின் போது பதிலளித்திருக்கிறார்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த நாலு வருட காலமாக ஓய்வு பெற்றோட எண்ணிக்கை ஐம்பதாயிரம் வாய்ப்பு வச்சு அதை அவர்கள் குறிப்பிடவே இல்லை ஆக இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இந்த நான்கு ஆண்டு காலத்தில் அரசு காலிப்படையிடங்களும் அரசு சார்ந்த காலிப்படை எழுபத்தெட்டாயிரம் நிரப்பப்பட்டிருக்காங்க அவள் சொன்னதைப் போல முழுமையான காலிப்படங்கள் நிரப்பப்படவில்லை இந்த நான்கு ஆண்டுகளில் ஏற்பட்ட காலி அரசு ஏற்பட்ட காலிப்படைகளும் நிரப்பப்படவில்லை அதோடு நீங்கள் கேட்ட மாதிரி கேள்வி கேட்ட மாதிரி இன்றைக்கு அவுட் சோர்ஸில் தான் இன்றைக்கி எடுத்து இன்றைக்கு பல்வேறு துறைகளில் என்னைக்கு அலுவலர்களை நியமிச்சுட்ருக்காங்க இதற்கு முன்பு எங்களுடைய ஆட்சி இருக்கின்ற பொழுது அவுட் சோர்ஸில் எடுக்கக்கூடாது என்று குரல் கொடுத்த நின்ற முதலமைச்சர் இன்றைக்கு அவுட் சோர்ஸில் தான் இன்றைக்கு பணியாளர்களை தேர்வு செய்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு அரசு காலிப்படைகள் அனைத்தும் நிரப்பப்பட வேண்டும் அரசு சார்ந்த அனைத்தும் நிரப்பப்பட வேண்டும் ஆனால் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுப்பார்கள் தேர்தல் முடிந்தவுடன் வாக்குறுதி காற்றிலே பார்க்க வேண்டும் கட்சி திமுக கட்சி என்பதை நிறுவனமாகியிருக்கு ரேஷன் கடையில் பணியாக நிரப்பதற்கு இந்த விற்பனையாளர் கட்டுநர் பதவிக்கு விண்ணப்பம் பெற்று நேர்முகத் தேர்வு நடத்தி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்கள் ஆகுது இதுவரை வந்து பூர்த்தி செய்யல அதே மாதிரி நிறைய இடத்துல பணியாக கால காலிடங்கள் இருக்குது இதனால் முறையாக பணி வழங்குடன் குற்றச்சாட்டு இருக்குது இதை எப்படி பார்க்க வேண்டும் அதாவது பொது விநியோக திட்டம் என்பது முக்கியமான திட்டம் இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் நடுத்தர மக்கள் இந்த புனி பொது விநியோக திட்டத்தின் மூலமாகத்தான் இந்த அத்தியாவசிய பொருட்களை வாங்குகிறாங்க இதில் பணியாளர்கள் அவ்வப்போது காலி இடமாக பொழுது அது நிரப்பப்பட வேண்டும் புதிய ரேஷன் கடைகள் திறக்கின்ற பொழுதும் அதற்கு தேக்க பணியாளர்கள் நிமித்த வேண்டும் ஆனால் இந்த அரசாங்கம் தான் எதை பற்றி கவலைப்படுறது இல்லையா மக்களை பற்றி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான் ஆனால் வெளியில் மட்டும் மிக பிரமாண்டமாக சொல்லணும் பத்திரிகையிலேயும் ஊடகத்திலேயும் பிரம்மாண்டமாக வெளிப்படுத்துவாங்க ஏதோ திமுக ஆட்சியில் தான் மிகச் சிறப்பாக ஆட்சி அளப்பதைப் போலும் திமுக ஆட்சியில் தான் எல்லா துறையிலும் மக்களுக்கு தேவையான உதவி செய்வதும் மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பது போலையும் ஒரு தோற்றத்தை அவ்வப்போது பத்திரிகைகள் ஊடகத்தை வெளிப்படுத்திக்கின்ற ஒரே அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம் தான் ஆனால் அதுக்கு தான் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்குது இதை அருமையான கேள்வி கேட்டீங்க சட்டமன்றம் நடக்குது இவருடைய தேர்தல் அறிக்கையில் திரு ஸ்டாலினை வெளியிட்டார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டமன்ற நிகழ்ச்சிகளை நேர் அலையில் ஒலிபரப்பு செய்யப்படும் சொன்னார் நாங்களும் பலமுறை கேட்டு கேட்டு பார்த்தோம் சட்டமன்ற சபா நேரிட்ட நேரலையிலேயே நான் பேசுகிறத ஒலி உறுப்பு செய்வது கிடையாது நீதிமன்ற வரைக்கும் போனோம் நீதிமன்றத்துலேயும் எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கல அதோட முதல முதலமைச்சர் அமைச்சர்கள் பேசுவதெல்லாம் பதில் சொல்கிறாங்க அதெல்லாம் நேரலையில் ஒளிபரப்பு செய்கிறாங்க ஆனால் எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் கேட்கின்ற கேள்விக்கு அந்த நேரடியாக ஒலிபரப்பு செய்வதில்லை நான் பேசுறதை மட்டும் நேரலையில் ஒளிபடுப்பு செஞ்சுருந்தா திமுக படுபாளத்துக்கு போயிருக்கு அந்த அளவுக்கு நான் சட்டமன்றத்தில் மக்களுடைய பிரச்சனை எடுத்து வைக்கிறேன் அதையெல்லாம் நேரலையில் காட்டுவதே கிடையாது ஆனால் அதற்கு பதில் மட்டும் அவர்கள் சொல்லுவாங்க ஆக கேள்வி கேட்டதை நேரடியாக ஒளிபடுப்பு செய்யணும் நேரலையில் பதிலும் நேரலையில் ஒளிவு செஞ்சா தான் மக்கள் புரிந்து கொள்ள முடியும் ஆனால் இந்த ஆட்சியில் அது கிடையாது அதை போல தான் அங்கேயே அதுக்கு நீதி கிடையாது அப்புறம் இங்கெங்கே போய் நேரில் பார்த்து மக்களை பற்றி மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் கேள்வி கேட்டால் சொல்ல முடியும் அதுக்கு தெம்பு திராணியெல்லாம் அந்த முதலமைச்சர் கிடையாது புரியுதுங்களா இன்றைக்கு ஒரு அரசாங்கம் அவ்வப்போது பேட்டி கொடுத்தா தான் மக்களுக்கு என்ன செய்கிறேன்றது தெரியும் அது முதலமைச்சர் இருந்து பதில் கிடைச்சா மக்கள் திருப்தி அடைவாங்க ஆனால் இங்கே செஞ்சால் தானே நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியும் எதுவுமே செய்யலையே இப்போ நீங்கள் ஏதாவது இடக்கு முழுக்கான கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்ல முடியாட்டி அவருக்கு பின்னடைவு ஏற்பட்டுரும் அதனால தான் இந்த ஊடக தம்பிலையும் பத்திரிகை சந்திப்பதே கிடையாது அப்படியே சந்தித்தாலும் யாரும் கோபித்துக் கொள்ளக்கூடாது நிர்வாகம் பத்திரிகையாளரும் அவர் என்னென்ன கேள்வி சொல்லாதோ மட்டும் தான் கேள்வி கேட்பாங்க எங்ககிட்ட தான் இடம் பறிச்சி பறித்து கேள்வி கேட்குறீங்க நான் முதலமைச்சராக இருக்கும்போது அப்படி தான் கேள்வி கேட்குறீங்க எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும்போது கேள்வி கேட்குறீங்க ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் பேட்டி கொடுக்குறேன்னா ஏற்கனவே முன்கூட்டியே என்னென்ன கேள்வி தான் கேட்கணும்னு சொல்லியிருப்பார் அதுக்கு தகுந்த பதில் அவர் கொடுப்பாரு அதை நீங்கள் ஒலிபரப்பு செய்வீங்க அதாவது அஹல்காம் நடைபெற்ற சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவே அதிர்ச்சிக்குள்ளாகிட்டு கொடூரமான செயல் ஈவ் இரக்கமற்ற மிருகத்தனமான பல உயிர்களை பறித்த சம்பவம் இன்றைக்கு அனைத்து இந்தியாவில் வாழ்கின்ற மக்களிடத்திலும் அது ஒரு வேதனையான சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிற சம்பவமாக இருக்கின்றது அதற்கு இந்திய அரசு உரிய முறையில் தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் வேரோடு அழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்திய அரசாங்கம் மிகச் சிறப்பாக செயல்பட்டு நம்முடைய முப்படைகளும் ஒன்றாக இணைத்து முழு அதிகாரம் அதுக்கு வழங்கப்பட்டு அதன் அடிப்படையிலே பயங்கரவாத செயல் தீவிரவாத செயல் இறங்கப்படுகின்ற தீவிரவாத முகாம்களை இன்றைய தினம் அண்டை நாட்டில் இருந்தாலும் நம்முடைய முப்படைகளும் முழுமையாக செயல்பட்டு அதை ஒழித்து கட்டுகின்றது தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்கின்ற விதமாக முதற்கட்டமாக இந்த பணியை துவக்கின்றார்கள் வெற்றி கண்டிருக்கின்றார்கள் அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் ஏற்கனவே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கின்றோம் நம்முடைய இராணுவத்திற்கும் முப்படைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் சார்பாக மிக திறமையாக செ துல்லியமாக அந்த தீவிர முகாம்களை அழித்து வெற்றிகின்ற நம்முடைய முப்படைகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கோங்க சார் ராஜேந்திர பால ஜெல்லாம் நீங்கள் உத்தரவிட்டால் பாரதலுக்கு பதிலடி கொடுக்கறது இங்கிருந்து ஒரு ஆயிரம் இளைஞர்களை கூட்டு போகிறது தயாராக இருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு இது ஒரு நாட்டுப்பற்று தானே ஒருவருக்கும் இந்த நாட்டு பற்று இருக்குது அந்த அடிப்படையில் அவர் சொல்கிறார் நீங்கள் எதாவது கேள்வி கேட்டிருப்பீங்க அதுக்கு பதில் சொல்லியிருப்பாரு அது என்ன கேள்வி கேட்டான்னு தெரியல பதில்தான் நீங்கள் சொல்கிறீங்க என்ன ஸ்டாலின் மாடலில் நீங்கள் பேசுகிறீங்க சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கறது பதில் தான் வருது என்ன கேள்வி கேட்டாரோ நான் பதில் சொல்லியிருக்காரு அந்த அளவுக்கு அனைத்து இந்தியானா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் நிர்வாகிகள் நாட்டை நேசிக்கின்றாய் என்பதை நான் உணர வேண்டும் சில கடந்த பத்து ஆண்டுகளில் தான் பாழாய் போல ஆட்சி நடந்தது அப்படின்னு உக்கார் அதை அதை சீர்படுத்துகிற பணியில் ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு ஆண்டு முடிஞ்சு ஐந்தாண்டு தொடங்குற இதில் வந்து அவர் பேசியிருக்காரு அதை எப்படி இருக்கும் சரி நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி தான் அவரை வந்து வெளிப்படுத்தின கருத்தை நீங்கள் கேட்டுக்கிறீங்க பத்தாண்டில் சேலம் மாவட்டத்தை எடுத்துக்கணும் நீ மற்ற பகுதியில் கூட உங்களுக்கு தெரியாது தெரிஞ்சிருக்கும் தெரியாது இருக்கலாம் அது வேறு விஷயம் நீங்கள் கூட நண்பர்கள் உங்களுக்கு அண்ணாவின் எல்லா விஷயத்திலும் தொடர்பு இருக்குதுன்னு சொல்லுங்கள் சேலம் மாவட்டத்தை பொறுத்த மக்கள் எடுத்துக்கணும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு பொழுது சேலத்திற்கு எத்தனை திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம் அதனால் மக்கள் எந்த அளவுக்கு நன்மை பெற்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் நான்கு ஆண்டு காலம் ஆட்சி வந்திருக்குது என்ன திட்டத்தை கொண்டு வந்தார் அதனால் மக்கள் என் பயன்படுத்தினார் பார்க்கலாம் அழகான சென்னை நம்முடைய சேலம் மாநகரம் வளர்ந்து வருகின்ற மாநகரம் அந்த மாநகரத்தில் போக்குவரத்து நெரிசல் குறைப்பதற்காக எங்கெங்கெல்லாம் மக்கள் பொதுமக்கள் கோரிக்கை வச்சாங்க பாலம் கட்ட வேண்டும் என்று அங்கேயெல்லாம் பாலத்தை கட்டி குடித நீர் தேவையை உறுதி பாதாள சாக்கடை திட்டத்தை நெறிமுறை ஏன்றைக்கு கனமழை காத்தடிக்கின்ற பொழுது மின்தடை ஏற்படும் அந்த மின்தடை ஏற்படாமல் அந்த பூமிக்கு அடியில் அந்த மின் அமைச்சு கொடுத்து சேலம் மாநகரத்தில் இருக்கின்ற சாலைகள்லாம் புதுச்சு கொடுத்தோம் பார்க்கெல்லாம் அமைச்சு கொடுத்தோம் இன்றைக்கு ஏழை எளிய தாய்மார்கள் பெற்றுக்கின்ற குழந்தைகள் வளமோடு செழிப்போடு இருக்கணும் அதற்காக இன்றைக்கு தனியார் மருத்துவமனைக்கு போனால் பத்தாயிரம் அஞ்சாயிரம் பிரசவ செலவு கொடுக்கணும் அங்கே நம்முடைய சேலம் மோகன் மருத்துவமனையில் அழகாக அற்புதமான இன்றைக்கு மகப்பேறு மருத்துவமனை கட்டி கொடுத்தோம் ஐநூறு படுக்க வயசுக்கூட மகப்பேறு மருத்துவமனை பச்சளம் குழந்தைகள் சிறப்பு சிகிச்சை இதெல்லாம் கொடுத்த அதிமுக அரசாங்கம் அதோட புதிய தாலுக்கா சேலத்தில் கொடுத்தோம் ஏடையம்பட்டியில் கொடுத்தோம் இதெல்லாம் அதே மாதிரி கஞ்சவழியில் கொடுத்தோம் இதெல்லாம் நாங்கள் புதிய தாலுக்கா கொடுத்தோம் அதை விட விவசாயிகள் பயன்பெற விதமாக காலடை பூங்கா ஆயிரம் கோடியில் கொடுத்தங்க இன்னும் திறக்கலைங்க திறக்கிறதுக்கூட இல்லை செயல்படாக்கி போயிட்டு போகிறாங்க அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக நம்முடைய தலைவாசல் கூட்டு கோட்டு பகுதியில் பிரம்மாண்டமான கால்டை பூங்கா ஒன்று கட்டி வச்சுருக்குறேன் அதை கூட முழுமையாக பயன்பாட்டை கொண்டு வரல எவ்வளோ வேதனை அளிக்கிறது இதான்னா திமுக ஆட்சியில் நகருது திமுக ஆட்சியில் நகரலை அப்படியே பெஸ்ட் ஆகிடுது அதே போல் நூறு ஏரி திட்டம் இந்த நூறு ஏரி திட்டத்தில் வறண்ட ஏரிகளுக்கு நூறு நெருப்புகட்ட திட்டம் முதற்கட்டமாக நான் திறந்து வச்சேன் அதுக்கு பிறகு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஆம வேகத்தில் நடந்துக்கிட்டேன் இன்னும் நிறைவேறவே இல்லை இவருடைய ஆட்சியிலே சிறப்பான ஆட்சி நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை கூட முழுமையாக முன்னு முடிக்க முடியல இல்லை இதெல்லாம் மக்கள் பயன்பாட்டுக்கு வருகின்ற திட்டம் மக்களுக்காக திட்டம் அதை கூட அரசியல் கால்புரட்சியின் காரணமாக அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக திட்டத்தில் முடக்கி வச்சிருக்கிறாங்க இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க இப்படி ஏராளமான திட்டங்களை நம்முடைய சேலம் மாவட்டத்தில் கொடுத்துருக்குறோம் அம்மா மினிக்கிழமை கொண்டு வந்தோம் எவ்வளோ அற்புதம் நம்முடைய சேலம் மாவட்டத்தில் கூட நூற்றி மூணு அம்மா மினிக்கிள்ளைங்க அத்தனையும் கிராமம் நகரத்தில் மக்கள் ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்கே இந்த அம்மா மினிக்கிழமைக்கு ஏற்படுத்தணும் அது என்ன அரசியல் கால்படிச்சுன்னு காரணம் நீங்கள் எங்கே செஞ்சாங்க சொல்லுங்கள் சேலம் மாவட்டத்தில் என்னது ஒரு சிறப்பான திட்டத்தை வந்தாங்க எதுவுமே இல்லையே கூட்டுக்குடி திட்டம் நிறைய நாங்கள் செயல்படுத்தி கொடுத்தோம் இன்றைக்கி நங்கவெளி மேச்சேரி கூட்டுக்குடி திட்டத்தை கொடுத்தோம் அதே போல் இன்றைக்கி ராசிபுரம் கூட்டுக்குடி திட்டம் எங்களுடைய நெடுங்குளத்திலிருந்து எடுத்துகிட்டு போகுது அதே போல் இளம்பலை கூட்டுக்குடி திட்டம் பல கூட்டுக்குடி திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்றி கொடுத்துருக்கும் இப்படி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதியில் முழுவதையும் அதிமுக ஆட்சி நிறைவேற்றப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்து தமிழகத்துக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம் அஞ்சு லட்சம் கோடி கடனை வாங்கியிருக்கிறீங்க இன்றைக்கு எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்திலே பல்வேறு கட்சிகள் ஆட்சி இதன அந்த எழுபத்தி மூணு ஆண்டு காலத்தில் வெறும் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் ஒரே நான்கு ஆண்டில் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி இன்னைக்கு கடன் இருக்குது இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கி அஞ்சு லட்சம் கோடியை நிரப்பிடுவாங்க இந்தியாவிலேயே கடன் வாங்கினதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு எல்லாத்துலேயும் முதன்மைக்கிறார் இல்லை கடன் வாங்கினதுலேயும் முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு தான் அப்புறம் சொல்கிறார் பொருளாதார நிதியை அதிகமாக இருந்துக்கணும் கடனை வாங்கி செலவு செய்வதில் யார் தான் வந்து சக்சஸ் பண்ண முடியாது கடன் வாங்கி செய்வது சாதனை கிடையாதுங்க நம்முடைய வருவாயை அதிகரித்து அதன் மூலமாக சாதனை படித்தது தான் ஒரு அரசாங்கத்துடைய சாதனை கடனை அஞ்சு லட்சம் கோடி நாலரை லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு நான் அது உயர்ந்துட்டு இது உயர்ந்துட்டு சொன்னால் இந்த கடனை யார் கட்டுறது ஆகா அந்த நாலு ஆண்டுலேயே மக்கள் படாத பாடுபடுறாங்க ரயில் போட்டால் வச்சுக்க மக்கள் இருக்கிற இடத்துல தெரியாத போயிடுவாங்க நாலு ஆண்டில் மக்கள் படிக்கிற துன்பங்கள் வேதனைகள் எவ்வளவு என்பதை நம்ம அத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம் என்ன தான் போயிருந்தாங்க உள்ள பேட்டன்ல பேட்டில் என்ன படாத பாடுபடுறது ஒரு பெண் சிந்திச்சு பாருங்க இந்த பெண் வந்து தைரியமாக வந்து வலைதளத்தில் வெளியிட்டுருக்குது இது மேலே எத்தனை பேர் பாதிச்சிருப்பாங்க இன்றைக்கு கூட ஊடகங்களில் பத்திரிகை கோவில் தரக்கூடாது வலைதளத்துலேயோ தான் வந்த செய்தி சில ஊடகத்தில் வந்திருக்குது பல ஊடகத்தில் வரவே இல்லை பத்திரிகைகளையும் வரல இதையெல்லாம் அரசாங்கம் அப்படி கண்காணித்து உங்களைலாம் அப்படியே அடக்கி வெளி வெளிவழவாக பார்த்துக்கிறாங்க தயவு செய்து ஊடகமாக பத்திரிக்கை இப்படி மக்கள் பாதிக்கக்கூடிய செயல்பாடுகள் பெண்கள் பாதிக்கக்கூடிய செயல்பாடுலாம் பத்திரிகைகளையும் ஊடகத்திலையும் வெளிப்படுத்துங்க விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க அப்போ தான் மக்கள் பயப்படாத இருப்பாங்க அந்த ஊடகத்தையும் பத்திரிக்கை தான் அந்த மக்கள் நம்பிட்டு இருக்காங்க அந்த பெண் கூட என்ன சொல்லுது ஊடகத்தான் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க இது வெளியே கொண்டாங்கன்னு சொல்லுது எவ்வளோ மனவேதனையோடு அந்த பெண் வந்து தனக்கு ஏற்பட்ட அநீதியை இந்த மக்கள் மன்றத்தில் சொல்கிறாங்க ரைட் அனைத்து ஊடகங்களுக்கும் பதிலும் வணக்கம் நன்றி நன்றி அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிக்கணும் நன்றி